என்ன பண் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எத பத்தி சீரியஸா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைப்பா. நான் வந்து நம்ம வந்து அப்போ எல்லாம் நிறைய விளையாட்டுக்கள்லாம் விளையாடுவோம்ல. இப்போ நம்ம விளையாடுறதே இல்லையா? அதை பற்றி நிறைய யோசனை ஓடிக்கிட்டே இருக்கு. என் பையனுக்கு கூட நான் வந்து நம்ம விளையாண்ட விளையாட்டுகள்லாம் அவனுக்கு தெரியவே இல்லை. நம்ம விளையாண்ட பாதி விளையாட்டுகள் அழிஞ்சு போயிடுச்சா, அதெல்லாம் பற்றி யோசிச்சுட்டே இருக்கிறேன்ப்பா நான். நம்ம நிறைய விளையாண்டோம் இல்லையா? அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பல்லாங்குழி விளையாண்டுருக்கோம், நொண்டி விளையாண்டுருக்கோம். இந்த மாதிரி நிறைய விளையாட்டுகள் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது விளையாடுவோம். ஆனா இப்ப பார்த்தா நம்ம பசங்களுக்கு அந்த விளையாட்டுகள் எதுவுமே தெரியல. அதை நினைச்சா ஒரே கவலையா இருக்குது எனக்கு.
சரி, அது என்னென்ன விளையாட்டுன்னு சொல்லுங்க.
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம பல்லாங்குழி விளையாண்டுருப்போம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த பல்லாங்குழி நம்ம எதுக்காக விளையாண்டோம்னு யாருக்காவது தெரியுமா? நம்ம ஏன் விளையாண்டோம், அந்த விளையாட்டுனால நமக்கு என்ன பயன்கிறது நம்ம எல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. எனக்குமே தெரியாம தான் இருந்துச்சு. இப்பதான் நான் ஒரு two three before two days before பாத்தீங்கன்னா ஒரு வீடியோவில் பார்த்தேன், படித்தேன் புக்கில். ஸோ இதை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம பல்லாங்குழி விளையாண்டுப்போம். அந்த பல்லாங்குழி ஏன் நம்ம விளையாண்டோம், அதனால நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைச்சிது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பல்லாங்குழி விளையாடும் போது நமக்கு ஷேர் பண்ணுற குணம் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வளருமா. நம்ம ஷேர் பண்ண நம்மக்கிட்ட இப்போ ஒரு பொருள் நிறைய இருக்குது, அதை வந்து நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணுங்கிற ஹேபிட் வந்து நமக்குள்ளே வளரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு விளையாட்டு என்ன பார்த்தீங்கன்னா பரமபதம். பரமபதம்னா என்னன்னு கேட்குறாங்க நம்ம பசங்க. எனக்கு ஒரே ரொம்ப கவலையாயிடுச்சு. பரமபதம்னா என்னம்மா அப்படின்னு கேட்குறான் என் பையன். பரமபதங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பாம்பெல்லாம் போட்டிருக்கும், ஒரு ஸ்லேடு, அதில் வந்து அந்த ஏணிலாம் இருக்கும், நம்ம தாயக்கட்டை மாதிரி உருட்டி அதுலேருந்து நம்மளை வெட்டி கீழே வரும். அப்படியே மேலேருந்து நம்ம அப்பில் இருப்போம். அந்த விளையாட்டுல திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த நம்ம விளையாண்டுட்டு இருக்கும்போது திடீர்னு டவுன் ஆகிடும். அது எதுக்காக நம்ம விளையாண்டோம், அதனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கம் ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில இருக்கும். எப்படிதான் ஏற்றமா இருந்தாலும் இறக்கமா இருந்தாலும் நம்ம லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். ஏற்ற இறக்கம் ரெண்டும் நிறைஞ்சது தான் நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறத நம்மளை புரிய வைக்கிறதுக்காக தான் நம்ம பரமபத விளையாட்டை நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நொண்டி. நொண்டி அடிச்சு விளையாடுவோம். நொண்டி அடிச்சுட்டே ஓடி போய் எல்லாரும் குழந்தைங்களையும் பிடிப்போம். அது ஒரு மாதிரி ஜாலியா இருக்கும். ஒத்த காலில் நம்ம நொண்டி அடிக்கும்போது ரொம்ப அது வந்து ஒரு பேலன்ஸ் இல்லாம தான் இருக்கும். ஸோ நம்மளோட வாழ்க்கையும் அதே மாதிரி தான், பேலன்ஸ் இருக்காது. பேலன்ஸ் சமமா இல்லாட்டினா கூட நம்ம வாழ்க்கையை எப்படி சக்சஸ்ஃபுல்லா நம்ம ரன் பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்க வைக்கிறதுக்காக தான், நம்ம பேலன்ஸோட எப்படி நம்ம வாழ்க்கையில பயணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம நொண்டி விளையாட்டை நம்ம விளையாடும் போது நம்மளோட பேலன்ஸ் இல்லாத லைஃப்பை பேலன்ஸோட கொண்டு போறதுக்கான ஹேபிட் நமக்கு வளரும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சதுரங்கம். சதுரங்கம்னா செஸ் போர்டு விளையாடுறது. அதுல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வழியுமே இல்லை அப்படின்னாலும், எந்த ஒரு வழி இல்லைன்னாலும் நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேறி போயிட்டு இருக்கணும். இதர வழிகள் எதுவுமே இல்லைனாலும் நம்ம தொடர்ந்து பயணிச்சுட்டே போய் நம்மளோட வாழ்க்கையை வந்து சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் சதுரங்கம் விளையாட்டை விளையாண்டுருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கில்லி. கில்லி சூப்பரா இருக்கும் விளையாடுறது, ரொம்ப ஜாலியா இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அது விளையாடும் போதே நிறைய அப்படியே கால்குலேஷன் நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம எந்த அளவுக்கு தூரம் அடிக்கிறோம், எவ்வளோ அடிச்சிருக்கோங்கெல்லாம் கால்குலேட் பண்ணுவோம் இல்லையா? அதெல்லாம் ஒரு சந்தோஷமா அந்த கில்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா கூட்டல் பெருக்கல் கணக்குகளை நம்ம கத்துக்கணுங்கிறதுக்காக அந்த விளையாட்டு விளையாடுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நொண்டி சொல்லிட்டேன் இல்லையா, கில்லி சொல்லிட்டேன். இன்னொரு விளையாட்டு பார்த்தீங்கன்னா கண்ணாம்பூச்சி. கண்ணாம்பூச்சி பெரும்பாலும் எல்லா குழந்தைங்களும் நம்ம விளையாண்டுருப்போம். அப்படி நம்ம விளையாடும் போது அந்த கண்ணாம்பூச்சி நம்ம ஏன் விளையாண்டோம் அப்படின்னா, நம்ம நம்மளை சுற்றி எவ்வளோ எதிரிகள் ஒளிஞ்சிருந்தாலும் அந்த எதிரிகளை நம்ம பொறுமையாக கண்டுபிடிச்சி சந்தோஷமா அந்த எதிரிகள்லாம் அழிச்சு நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறணுங்கிறதுக்காக தான் கண்ணாம்பூச்சி விளையாட்டை நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அப்புறம் இன்னொரு விளையாட்டு என்னன்னா தாயக்கட்டை விளையாடுவோம். இப்பயுமே கொரோனா பீரியட்ல நிறைய வீட்டுல என்ன பண்ணாங்கன்னா தாயக்கட்டை விளையாண்டுருந்தாங்க. அந்த தாயம் எதுக்கு விளையாடுறாங்க அப்படின்னா, நம்மளை வெட்டி வெளியிலே தூக்கி போட்டுட்டாலும் நமக்கு நம்மளோட லைஃப்ல பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் நம்மளை தூக்கி போட்டுட்டாலும் நம்ம திரு திரும்ப என்ன பண்ணணும்னா முயற்சி பண்ணி ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சு நம்ம முயற்சி பண்ணி முன்னேற்றத்தோட நம்ம வாழ்க்கையை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகணும். அதுக்கான மனசு வந்து உறுதியான மனசு நமக்கு வேணும். அந்த உறுதியான மனசு பெறதுக்காக தான் நம்ம வந்து தாயக்கட்டையெல்லாம் விளையாட்டுருக்கோம். ஸோ நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா விளையாட்டுகளுமே ஏதோ ஒரு சின்ன சின்ன பயன் இருக்குது. அது வந்து அந்த பயன் இருக்குங்கிறத தெரியாம நம்ம நல்லா ஜாலியா விளையாண்டோம். அதுலேருந்து அதோட நல்ல குணங்கள்லாம் நமக்கு வந்து ரியல் லைஃப்ல வந்து நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ அந்த விளையாட்டுகள் மூலியமா தான் நமக்கு ஷேர் பண்ற குணமாகட்டும், பேலன்ஸ் இல்லாத லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போறதாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை வெட்டி வெளியில எரிஞ்சிட்டாலும் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எதிரிகளை அழிச்சு நம்ம லைஃப்பை ரன் பண்றதுக்கான ஒரு உத்வேகம், இந்த மாதிரி எல்லா விளையாட்டுகள்லேருந்தும் நமக்கு ஒரு ஒரு குணம் கிடைச்சது. ஆனா இன்னைக்கு நம்ம குழந்தைங்க எப்ப பார்த்தாலும் கேம் விளையாடுறாங்க. மொபைல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கேம் விளையாண்டுட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான லைஃப் கிடைக்கிறது இல்லை. அந்த கேம் விளையாடுறதுனா என்ன ஆக போகுது, அவங்களுக்கு கண்ணு கெட்டு போகுது, மூளையெல்லாம் வந்து மழுங்கி போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம், இன்னையிலேருந்து இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு என்னோட ஃப்ரெண்ட்ஸும் என்ன பண்ணணும்னா, உங்க குழந்தைங்களோட நம்மளோட நாம விளையாண்ட சின்ன வயசுல நாம விளையாண்ட நம்மளுடைய பழைய விளையாட்டுகளை என்ன பண்றோம், திருப்பி ரீகலெக்ட் பண்ண போறோம். ரீகலெக்ட் பண்ணி நம்ம குழந்தைங்களோட வீக்லி ஒன்ஸ் ஆகுது மொபைலை தூக்கி நம்ம தூரமா போட்டுட்டு குழந்தைங்க கூட நம்மளும் ஒரு குழந்தையா சேர்ந்து நம்ம விளையாண்ட அதே பழைய விளையாட்டுகளை நம்ம குழந்தைங்களோட சேர்ந்து விளையாடுவோம். அப்படி நம்ம விளையாடும் போது நமக்கு கிடைச்ச இந்த ஆரோக்கியமான லைஃப் வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் கிடைக்கணும், சரிங்களா? ஸோ இனி இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த விளையாட்டுக்கெல்லாம் விளையாண்டுருக்கீங்களான்னு சொல்லுங்க. ஸோ உங்க குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி விளையாட்டுகளை சொல்லிக் கொடுக்க போறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. We will meet you next video. Thank you. Bye.